கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி மருக்கம்பள்ளி மீண்டும் மீண்டும் கீர்த்தனா ரைட் போய் சென்று
வெற்றி பெற்று பல பல பரிசுகளை தட்டிச் சென்ற காலை மரிக்கம்பள்ளி கீர்த்தனா எக்ஸ்பிரஸ் நம்பர் 24 தட்டுநரவா மாவட்ட மஞ்சள் நலச்சங்கத்தின் துணை செயலாளர் அன்பு தம்பி மதுப்பிரவனுடைய மாடு கட்டாய ஆளடிகா ரைட் லெப்ட் சென்ற மாறி மாறி போக நம்பர் 24
லெப்ட் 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 24 நம்பர் காலை லெப்ட் ஓடுங்க அப்பா.
நம்பர் 3 நம்பர் காலை சீனிவாசபுரம் காட்டு மகாராணி காட்டு ராணி பெருமாள்
கட்டேச்சான். திருவண்ணாமலை மாவட்டம் மஞ்சுவிரட்டு நலச்சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் திவாகர் ஐயர் அவர்களை எங்கள் மணக்கம்பள்ளி கஸ்பா கண்ணன் விழாக்குழு சார்பாக வருக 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 என அன்போடு பணிவன்போடு வரவேற்கிறோம். நான் அடுத்த மாடு கொண்டு வர தலைவா அதேவா 32 சென்ற
லெப்ட் லெப்ட் 32ஆம் நம்பர் காலை மணி ஓசை திடலோடு 32 புல்லா left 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 left
உஷாரு
left side left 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 சென்று சென்று
மாணிக்கத்து ராஜா மாணிக்கத்து ராஜா என்று பேர் சொல்லப்பட்டுள்ள பொம்மனூர் டேஞ்சர் கரையா பொம்மனூர் டேஞ்சர் கரையா ரைட்டு ரைட்டு கொண்டு வா தலைவர் சீரம் கொண்டு வா எனக்கு. ஆஹா ரைட்டு. ஆடா நீ போற மாதிரி எதுவும் அனுமனா ரைட்டு
நம்பர் 17 மீண்டும் மீண்டும் மூன்று எழுத்தின் மந்திரம் ராமநாயக்கப்பட்டை ஆர் ஆர் வாசு ஆர் ஆர் வாசு ஐயாவுடைய காலை உள்ள ரைட் போறோம். கருப்பு காலை கட்டாய ஆளடிக்கும் நம்பர் 17 வார வாரம் வலது பக்கம்
நம்பர் 17 ரைட்ல போறோம். Right side right side right side right side right side. ஓடிய வேகம் 9 செகண்ட்.
சோலையார்பேட்டை மீண்டும் மீண்டும் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு ரைட் சைடு கனகாம்பரம் மரகர் போடு கனகாம்பரம் சிறப்போடு எங்கள் மணக்கம்பாறை கஸ்பா கண்ணன் நிலைக்கிறோம்.
25 நம்பர் காலை ரைட் சைடு வெள்ளக்காலை 25 நம்பர் காலை ஃபுல்லா ரைட்ல போறான் சிறப்பா போறான். 9 செகண்ட்.
நம்பர் 22 நம்பர் வருவது காலை வருவது ரைட் பாஸ் ரைட் பாஸ் செல்லமந்திரி அருகில் போடு இளைஞர்களை சிறப்போடு இளைஞர்களை இளைஞர்களை ஏறி வரக்கூடிய காலை விட்டு சென்ற தலைவா
அப்பா ராஜா மாமாவுடைய காலை
Left,
நான் தயவு செய்து கிளப்பு தயவு செய்து யாரும் போடாதீங்கன்னா, நான் தயவு செய்து யாரும் போடாதீங்கன்னா, யாருன்னா போட்டீங்கன்னா கணக்கு எடுக்கப்பட மாட்டாது. இது வந்து டாக்டர் வெட்டினரி டாக்டர் ஐயா சொல்றாரு. தயவு செய்து இந்த கிளப்பு வைக்கிறவங்க யாரும் வைக்காத தலைவா, தயவு செய்து யாரும் வைக்காதீங்க. ஒரு நம்பர் 24 மருக்கமல்லி மீண்டும் மீண்டும் கீர்த்தனா
right side, right side, right side, right side, right side, right side, அபாரமா போறா. ரைட் சைடு பிரமாதமா போகுது. Right side, right side,
முட்டி
right side, right side, right side, right side, right side, அபாரமா போறா. பறக்குறா, அபாரமா போறா. 9 second 20 point.
முதல் பரிசு தட்டி சென்ற யானை
Left, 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 left sir. தெருவில் லெஃப்ட் 82 லெஃப்ட் 9 செகண்ட் 42 பாயிண்ட்.
நம்பர் 70 நம்பர் காலையை கொண்டு வா தலைவா. தலைவரே கொஞ்சம் வேகமாகுது. முள்ளம்பட்டி மாறி left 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 sir.
Left, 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 போடுகையா போடுகையா, தைரியமா போடு, தாராளமா போடு. 8 செகண்ட் 86 பாயிண்ட் 8 செகண்ட்.
ரைட் போகும் உஷாரங்க தலைவா. 78ஆம் நம்பர் காலை சந்தூர் காலை Santhur John Cena John Cena left வரும் தலைவா, லெப்ட் வரும். வருகின்ற 24/2/2025 சந்தூர் சிங்கார கிராமத்துல மாபெரும் எருதுவிடும் திருவிழா. 238 ரெண்டு ரவுண்டு சந்தூர். ஆமா லெப்ட்.
சண்டை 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 சண்டை. போடுகைய போடுகைய. தைரியம் இருந்தா, தில்லு இருந்தா, திறமை இருந்தா, பதவி இருந்தா தொட்டுப்பார். ஓடிய வேகம் சரியாக 11 செகண்ட் 15 பாயிண்ட்.
அபாரமா.
சண்டை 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 சண்டை.
சார் ஆமா உருகிறதா நம்பர் 104ஆம் காலை மேலுமலை பைபாஸ் பைபாஸ் எங்க எங்க போன வருடம் அத்தியானூர் சிங்கார கிராமத்துல நாலாவது சச்சம் நாலாவது சச்சம் உள்ள லெப்ட் வரும் தலைவா.
யாரா கொட்டையில கை விடுறா டேய்.
104ஆம் நம்பர் காலை மேலுமலை பைபாஸ் பைபாஸ் தட்டி விடுதலைவா இழுத்தோடு
இப்போதான்டா பிஸி ஏத்துறான் டேய்.
சான்று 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 வரையாமத்து எங்குடா ஆனா
மீண்டும் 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 ஜூனியர் நந்தி தேவா நந்தி தேவா நந்தி தேவா உள்ள லெப்ட் வருதல்வா. பல இடங்களில் பல ஊர்களில் பல
என்ன பண்ற? மொழி ஓய்ந்தா மொழி ஓய்ந்தா தட்டுடுவா செட்டி மாறப்பட்டு மீண்டும் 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 ஜூனியர் நந்தி தேவன் சீனியர். நான் மண்ணை விட்டு மறைந்தாலும் ஜூனியர் அண்ணன் உன் பேரை காப்பாற்றுவேன் என்று கர்நாடக மன்னர் அண்ணன் 143 ஜூனியர் நந்தி தேவன் செட்டி மாறப்பட்டு உள்ள பேரா தட்டுவிடு.
நம்பர் 144 காலை அப்பா செட்டி மாரம்பட்டி மீண்டும் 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 ஜூனியர் நந்தி தேவா நந்தி தேவா.
நீ ஏன்டா கையை தூக்கி நிக்கிற டேய்?
அப்பா கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் அழகு தேவதை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ள செட்டி மாரம்பட்டி நந்தி தேவன் நந்தி தேவன் ஏழு கோவிந்தன்.
நகர்றா டேய்.
Left left, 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 left. அபாரமா போடா பாரதியா. அப்பா ஓடிய வேகம் 8 செகண்ட் 81 டன்.
148 நம்பர் 6 சோமரக்கோட்டை அர்னால்டு உள்ள லெஃப்ட் போறார். யார பேரும் எருது பக்கம். ஒன்றுக்குழு பெரும் தலைவர் உள்ள லெஃப்ட் போறார்.
8 செகண்ட் 42 டன். 8 செகண்ட் 42.
மாடுங்க மாடு மாடு தலைவா, கையை மாடுங்க மாடு தலைவா.
தயவு கூர்ந்து 10ஆம் நம்பர் காலைக்கு சிறப்பு காலை கை போடக்கூடாது, யாரும் கை போடக்கூடாது. அனைத்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு அவருடைய மனதில் குடிக்கொண்டிருக்கின்ற காலை நம்பர் 10.
வயசு மாடு மாடு.
கை போடக்கூடாது.